வணக்கம். 3/12/2024 அமரர் சின்னத்துரை பத்மவேலரசன் அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மச்சான் திரு நடராசா கருணைநாதன், அவரது சகோதரி திருமதி கருணைநாதன் கடம்பவேலரசி அவர்கள் 100 கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண் விட்டு வானம் சென்றீரோ, வானம் சென்ற ஊமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம். ஆற்றுவாரில்லை, ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
காட்சியில் மரணத்தின் கோலங்கள்.
மாதகல் மீடியா வலையொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
சென்றீர் அங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பாசத்தை பொழிந்தே காட்டிய அன்பின் அலைகளில் என்றும் மூழ்கி நின்றீ.
நன்றி.